வேட்பாளர் எல்லை காத்த மாவீரன் வனக்காவலன் வீரப்பனார் அவர்களின் மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு பொன்னான வாக்கினை மைக் சின்னத்தில் செலுத்தி மாபெரும் வெற்றியினை வரவேற்குமாறு வாக்கினை மைக் சின்னத்தில் அளித்து பெருவாரியாக வெற்றி பெற செய்து உலகில் வாழ் தமிழர்களின் குரலை பாராளுமன்றத்தில் இருக்க செய்ய
நொய்யலாறு தெரியுது, பவானி ஆறு தெரியுது, சிறுவாணி தெரியுது. இந்த ஆறு எல்லாம் எங்கிருந்து பிறக்குது? தாயின் முளைமாரிலிருந்து பால் போல பூமி தாயின் மலைமாரிலிருந்து அருவி எங்கிருந்து வருது? மலையிலிருந்து.
அதுல பறிச்சுடி அப்படியே ஒண்ணு ஒண்ணா. பாருமா திரும்பி சுபா.
பார்.
என்ன பாப்பா?
ஏய்.
தெரியலையே.
ஒரு பிள்ளைய வச்சிருந்தியா?
இருங்க, அட நான் கட்சிக்கு இது பண்ணி
வெற்றி திலகண்ணா வீடா
சுசே
பிடிப்பா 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 கிட்ட போய் பிடிப்பா பாப்பா. லைட் போடு, பிடி, லைட் போடு.
அம்மா, உங்களுடைய வாக்கு எல்லாம் மைக்கு சின்னத்துக்கு இருக்கணும். நம்பர் பத்து, வரிசை எண்ணில பத்து. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஆ?
வரிசை எண் பத்து, மைக்கு சின்னம்.
நீங்க மட்டும் ஓட்டு போட்டு போறதில்ல கடமை. உங்களால ஒரு அஞ்சு பத்து பேர் வாக்கு செலுத்த வைங்க. ஆ? அவங்க வாரிசு தான்,
வீரப்பனாரோட பொண்ணுதான்.
அவங்க வாரிசு தான். உங்களுக்காக காடை விட்டு நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஜெயிக்க வைங்க.
உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா, பிரச்சனை இருந்தா
கூட்டமா இருந்தீங்கன்னா கூட நான் நிறுத்தி இறக்கி கூட்டின்னு வந்துடுவேன். ஆ, நீங்க உள்ள உள்ள வரணும்னா சிரமம் தானே, அதுக்கு தான் சார். இங்க இங்க இப்போ எட்டி
இந்த மாதிரி தாய்மார்கள் தான் எங்களை வந்து கிராமத்துல வந்து வளர்த்து பெரிய பொண்ணா வளர்த்தாங்க. ஸோ நீங்கெல்லாம் எவ்வளோ ஒரு வெள்ளந்தியான பாசம் எங்க அப்பா மேல வச்சிருக்கீங்க. ஆனாலும் உங்களுக்கு எல்லாருக்காகவும் நான் துணை நிக்கிறேன்.
கூட்டமா அங்க நின்னீங்கன்னா கூட்டின்னு வந்துடலாம்.
இன்னைக்கு ஊழல் அரசியல் ஆயிடுச்சு எல்லாமே.
கூட்டமா நிக்கிறீங்களா?
அவங்க எங்க போனாலும் லஞ்சம் கேட்கறாங்க.
இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவான்.
ஒரு சரியான விஷயத்த மக்களுக்கு கொண்டுட்டு வந்து சேர்க்கவே மாட்டேன்றாங்க.
வருவீங்களா? அப்படியே எல்லாம் வா வா அப்படியே சவுண்ட் விடுங்க.
அங்கிருந்து ஒரு பணத்தை அவங்க வந்து இந்த விஷயத்துக்குன்னு எடுத்து வச்சா வந்து சேர்றதுக்குள்ள எல்லாம் திருடிக்கிறாங்க. இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்குது. இப்ப கூட வந்துட்டு நூறு நாள் வேலை திட்டம் பண்ணிட்டு யாருக்கும் காசு கொடுக்கல, இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குதுன்னு தான் கேள்விப்பட்டேன். தண்ணி பிரச்சனை இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். குளம் ஃபுல்லா வந்துட்டு முப்பத்தி மூணு குளம் இங்க இருக்குது ஊத்தங்கரையில. இது கடைசி மாவட்டம்ன்றதுனால இதை இவ்வளோ வந்துட்டு எதையுமே கண்டுக்காம மக்கள் இன்னும் வந்து கஷ்டத்திலே விட்டுருக்குறாங்க. விவசாயிகள் வந்துட்டு ரொம்ப இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்றதெல்லாம் கேள்விப்பட்டேன். நான் வந்து முதல்ல கையில எடுக்க போற விஷயமே தண்ணி பிரச்சனையை தான் நான் கையில எடுக்க போறேன். இதை கூடிய சீக்கிரம் இதை வந்து இணைச்சி அவங்கவுங்க இடத்துக்கு தேவையான நீராகாரத்தை வாய்க்கால் மூலியமா கொண்டுட்டு போற வழியை நான் பண்ணுவேன்றதை உறுதியா கொடுத்துக்கிறேன் நான் உங்களுக்கு. நீங்க நாளைக்கு என் என் பொண்ணு, எங்க பொண்ணு, எங்க வீட்டு பொண்ணுன்னு சொல்லி நீங்க என்கிட்ட உரிமையா இது வேணுமா எங்க ஊருக்கு, இது பண்ணி கொடுங்கம்மான்னு வந்துட்டு நீங்க கேட்கலாம். மத்த எம்பிங்க மாதிரி வாக்கு வந்தா சரி, ஜெயிச்சா சரி, நான் வரமாட்டேன்னு நான் என்னைக்கும் போக மாட்டேன். இதே ஊர்ல எப்பவும் உங்களை வந்து சந்திச்சுக்கிட்டு உங்களோட குறைகளை கேட்டு சரிப்படுத்திக்கிட்டே இருப்பேன். நான் உங்க கூடவே நிற்பேன். ஆனா எல்லாருக்கும் சொல்லுங்க, நிறைய பேருக்கு இந்த சின்னம் போய் சேர்ந்ததா இல்லையான்னு தெரியல. நான் நிக்கிறேன்னு தெரியும், ஆனா சின்னம் போய் சேர்ந்ததா இல்லையான்னு தெரியல. மைக் சின்னன்னு சொல்லி எல்லாருக்குமே போய் சொல்லுங்க, போதும். நம்ம திராவிடர் கட்சி அதிமுகவையும் Dmk வையும் நம்பி நம்பி கெட்டது போதும். நம்ம இந்த நிலைமையில இன்னைக்கு உட்காந்து கை நீட்டிட்டு ஒவ்வொரு இலவசத்துக்கும் அவங்க கிட்ட கேட்டுட்டு கஷ்டப்படுறது போதும். நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறது போதும். நல்ல படிப்பு வசதி வந்து நல்லாவே செஞ்சு கொடுக்கலாம். தனியார் பள்ளிகள் அளவுக்கு ஆஹ் செஞ்சு கொடுக்கலாம். கோடி கோடி அங்க கொள்ளை அடிக்கிறாங்க. இதெல்லாம் யாரோட பணம்? மக்களோட பணம், நம்மளோட பணம். நம்ம ஒவ்வொரு பொருளும் வாங்குறதுக்கு அங்க டாக்ஸ் கட்டி வாங்கிட்டு இருக்கிறோம். அது நம்ம சரியா கொண்டுட்டு வந்து நம்ம கிட்ட சேர்த்துறது கிடையாது. நமக்கான சேவையா அவங்க அரசியலா அவங்க சேவையாவே பார்க்கல, பணமா பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மாத்தி அமைக்கணும். நீங்க எல்லாரும் என் கூட உறுதுணையா இருந்து மைக் சின்னத்துல வாக்களிக்கணும்.
உங்க சின்னம்மா உங்க சின்னம் மைக்கு சின்னம் மைக் சின்னம் ஆ மறந்துடாதீங்க.
சரி, வரேங்கம்மா. ரொம்ப நன்றி.
கையில வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா அந்த சின்னம்.
வெற்றி வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்களை உங்களது பொன்னான வாக்கிலே மைக் சின்னத்தில் அளித்து வெற்றி பெற வைத்து உலக தமிழர்களின் குரலை பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்வதற்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பிற் அன்பிற்குரியும் என் என்னுடைய தந்தை அவர் வந்துட்டு சில கனவுகளை கண்டு அதை வெளிப்படுத்திய போது கொல்லப்பட்டார். நான் என் மக்களுக்காக வந்து நம்பி நிற்பேன், என் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க, நான் கண்டிப்பா ஒரு பிரதமரா கூட வருவேன் அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக அவர் கூடிய சீக்கிரமே கொல்லப்பட்டுட்டாரு. அவர் விட்டுட்டு போன இந்த கனவை நான் என் கையில எடுத்து ஒரு பாவமும் அறியாத நம் தமிழக மக்களுக்கு துணை நின்று தமிழ் தேசிய தேசியத்தை வென்றெடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் என்னோட வாழ்க்கை வந்து ஒரு சேவையா இருக்கணும்ன்ற நோக்கத்துல நான் இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிடுறேங்க. இங்க ஊத்தங்கரை சட்டமன்றத்துல பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு விவசாய நிலம் வந்து காய்ந்து கிடக்குது. முப்பத்தி மூணு ஏரிகள் இருந்தும் அதை எதையுமே பணம் ஒதுக்கியும் ஜெயலலிதா அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அதை எல்லாத்தையும் இணைக்கணும்ன்ற விஷயத்துல பணம் ஒதுக்கியும் அதை எதையுமே செயல்படுத்தாம இருந்திருக்கிறாங்க இது வரைக்கும் இருந்த அரசியல்வாதிகள். ஒரு ரோடு கூட வந்துட்டு ஒரு நீட்டா ப்ராப்பரா இது வரைக்கும் எதையுமே மெயின்டைன் பண்ணாம இருந்திருக்கிறாங்க. சரியான நீர் வசதி வந்து மக்களுக்கு கொடுக்க கிடையாது. எல்லா பக்கமும் திரும்பின பக்கம்லாம் ஊழல் ஊழல் ஊழல்.
இது என்ன பஸ் ஸ்டாண்டா?